யாருக்காக
யார் மாளிகை வசந்த மாளிகை
இந்த மாளிகை வசந்த மாளிகை காதல் ஓவியம் கலைந்த மாளிகை யாருக்காக
இது யாருக்காக?
யாருக்காக?
மரணக்குழி இங்கு உள்ளது, அது மல்லாக்க புரண்டு கிடக்குது.
ஆத்தாடி
மரணக்குழி அங்கு உள்ளது, அது மல்லாக்க புரண்டு கிடக்குது. எத்தனை பேர் மாட்டினானோ, இது எப்படி நான் தப்பிப்பேனோ? யாருக்காக யாருக்காக யாருக்காக?
இப்ப எதுக்குடா ஊத போறாடா?
1 2 3 டெஸ்டி கலோ
வாயில நல்லா வச்சுக்க. ஏன் மைக்ல பாருங்க.
உன் மைக்கு சொல்லி கொடுத்த மைக்கு மூடிக்கிட்டு வாசி முதல்ல. சரஸ்வதி ஆத்தா, எனக்கு நீ தாமா அருள் புரிய வேண்டும்.
நீ
புரியுங்க? என்ன சத்தமே வரல?
சரஸ்வதி
சரஸ்வதி கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க இல்லையோ விலையில்லா மாளிகையே.
இந்த விளக்கு மருந்தை எடுத்து வாங்க.
பாத்தியா முதல்ல பாத்தியா எதுக்குடா விட்டேன்?
உங்க வாயில வச்சுக்க. உங்க வாயில
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க இல்லையோ நான் யார் உன்னை மீட்க
மிதிக்க இது பாட்டாடி பாட்டா
வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட நான் யார் உன்னை மீட்க?
உன்னை சைக்கிள் அடிக்க இவெல்லாம் ஒரு பொம்பளை, இவளுக்கு சப்போர்ட் மசூல் வேற. நான் யார் உன்னை சங்க கடிக்க?
ஆமா, யார இவர் பெரிய செவாலியா சிவாஜி கணேசன்.
ஏண்டி வெண்ண மகள,
மரண புலி இங்கே உள்ளது. இந்த புலிய பாத்துக்க எதுக்கு ஏறிக்கிட்டு வர?
அந்த குழியில வந்து செத்தாண்டியே நீ இருக்கிறி
நீ மாயா இல்ல, நீ செவாலியா சிவாஜி கணேசனா, நான் அதுல வசந்த மாளிகை மேல வாணி ஸ்ரீடா. நான் ஆம்பளை நீங்க நடந்துக்கங்க.
பொம்பளை மாதிரி இருந்துக்க. மிஸ் ராதாசெல்வி சரியான பொம்பளை இருந்தா என் துண்ணிய தாண்டி.
மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே, சரியான ஆம்பளையா இருந்தா ஓ துணிய இழுச்சாய் தாண்டு வாடா. கரும்பு முடிச்ச துணிய என்னைய தாண்ட சொல்ற?
ஏய் என்ன ரப்பா பேசுற?
ஆமாடா, நீ வேணா என் புஜைக்கு பதில் சொல்ற.
இங்க யார போடி வெட்டிச்சிருக்கு?
வாழ வெட்டி போயிடு.
நீ எல்லாம் ஒரு ஆளு மயிரா?
நீ ஒரு ஆளாட முதல்ல.
பொம்பளைன்னா பொறுமையா இருக்கணும்.
ஆம்பளை அடக்கொடுக்காம இருக்கணும்டா.
என்ன புரியுவ?
என்ன நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன மாமா என்ன ரூப்பு தர பேசுங்க மாமா.
ஆளு மைக்
வாலி மேத்தவர் வேண்டுமா?
இல்ல வேலை. அந்த மைக்ல சத்தமா தெரியும்.
சத்தம் வரும்.
வரும்.
எப்ப வரும்? அப்ப வரும்.
எப்ப வரும்?
கேட்ட கேள்விக்கு பதில்.
உனக்கு கொஞ்ச நேரம் வரும்.
யாரா முதல்ல?
நோத்தா புருஷன் நீ அப்புறம் சின்னதாவா?
ஒப்ப கொண்டாடினா நானு. அப்ப எனக்கு மயனாடா? அப்ப பச்சை பால் கேப்பியா?
ஏ என்ன மயத்துக்கு பால் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேட்கிறியாடா? கேட்கிறியாடா?
ஏ நீனே வத்து மாடு முட்டை போடி.
யாரடா வத்து மாடுங்கிற? வத்த வத்த பால் கொடுக்குற மாடுடா அது, வத்து மாடு இல்லடா.
அடே அப்பா, நீ பெரிய இது உன்னை போட்டுக்கிட்டு கம்மா ஒட்டுனாங்க.
பொம்பளை நீ அப்படியே பெரிய அது. ஏய், ஒழுக்க மாட்டா ஒழுக்கம் கட்ட விட நீட்டி பேசாதடா, மாடு கட்ட விட.
யாரு நீ ஒழுக்கமா பேசுற போதா மானகட்ட சிரிக்கி என்ன பண்ணுவா?
நீ என்ன பண்ணுவ?
என்ன நக்கி பண்ணுவா?
நீ ஓட்டுற, நீ ஓட்டுற.
என்ன பண்ணுவா?
ஏண்டா ரப்பெடுத்த பையல பொம்பளைய புரணி பேசுற, புருஷன்காரன் அடிச்சனா எதுக்குடா கொட்டை ஏற மாதிரி கத்திக்கிட்டு கிடக்குற?
உனக்கு என்ன வலிக்கிறாடி?
எதுக்குடா வலிக்குது?
ஆம்பளை 1000 பேசுவேன்,
பொம்பளை 1500 பேச வேண்டாம், நான் எதை வேணாலும் செய்ய வேண்டாம்.
நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆண்கள் வர்க்கத்துக்கு வேண்டி போராட வந்த நான்
பெண்கள் வர்க்கத்துக்காண்டி போராடக்கூடிய தன்னால படுத்த தலைச்சிட்டா நானு.
விட்டு கொடுத்து போய் கெட்டு போய் உட்காந்துருக்க ஆண்கள் மட்டுமே.
விட்டு கொடுத்து நீ போவ, நாங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நாங்க வாக்காந்து இருக்கணும்னு சொல்லி நாங்க விட்டு கொடுத்து தரப்போம்.
ஏன் விட்டுட்டு இழு?
நீ நல்லா வாக்கில போய் வெங்காயம் பண்ணிட்டு வருவா, நாங்க வாக்காந்து நாங்க வழியில வெளியே வச்சு பாத்துக்கிட்டே இருக்க முடியுமா?
எதுக்கு நாங்க மங்களம் பண்ண போறோம்? ஏய்,
எதை விட்டு கொடுக்கணுமோ அதை தான் விட்டு கொடுப்பாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்பெல்லாம் பழகிக்கிட்டாத்தா நாளை பின்ன கல்யாணம் முடிச்சு உங்ககிட்ட ஒண்ணு தெரியாம நின்றா எங்களை என்ன நினைப்ப?
கல்யாணம்னு எவன் இந்த கர்மாந்திரத்தை கண்டுபிடிச்சான்னு தெரியல.
ஏன்
கல்யாணம் கல்யாணம்னு இவங்க பாதி சொத்தை அழிச்சிட்டாங்க.
யாரு?
என்ன கல்யாணம் பண்ணி கிழிச்ச? என்னடா
ஹலோ, இந்த மாதிரி வாய் பேசுற பிள்ளைய அடக்கிறதுக்கான கல்யாணம் பண்றது.
இந்த மாதிரி வாய் பேசுற ஆம்பளை அடக்கி ஆடுறதுன்னா பெண்ணினா
பொம்பளை அப்படி வாய் பேசுற அட்டை தருத்திரியா?
அட்ட தரித்திரத்தை உண்டாக்குற ஆம்பளை சரித்திரத்தை உண்டாக்குவதை பெண்கள் நாங்க.
நீ சரித்திரத்தை கிழிச்ச.
ஏன்னா புடிச்சு புடுங்க.
உன்னையெல்லாம் 10 நிமிஷம் உத்து பார்த்தாலும் ஒண்ணுக்கு போயிருவேன் கூட உள்ள வந்து ஓடி போயிருவாண்டி.
அது என்ன பெத்த அழகு தங்கராஜா ஐயா சொல்றாரு பாருங்க. அப்படியே விளக்கணைய படிச்சு அப்படியே இலக்கண கருப்பா எடுத்து ஓதுறாரு. என்னைய பார்த்த உடனே அப்படியே ஒண்ணுக்கு இருக்கிறவன் தூக்கி உள்ள போடுவானா. மூதேவி பெரிய அனகொண்டா சைஸ்ல வச்சிருக்கிற, பச்சை மிளகா சைஸ்ல வச்சிருக்காங்க. உண்டை வெளியில போட்டானா நீ உள்ள போட்டு ஆட்டிட்டு கிடந்தாங்களா?
இந்த பச்சை மிளகா வாயில வச்சு பாரு, கனவால பேத்து போடு.
டீசெண்டா பேசணும் முதல்ல.
டிசிப்ளினோட பேசு.
டிசிப்ளின் முக்கியம் நான் சொல்றேன் முதல்ல.
ஆம்பளை இல்லாம ஒண்ணு இதை கூட புடுங்க முடியாது.
பொம்பளை இல்லாம உன்னால எந்த இதுவுமே பண்ண முடியாதுடா.
விட்டு கொடுத்து போய் உலகத்துல கெட்டு போன ஆண்கள் மட்டுமே.
நீங்க அப்படி என்னதான் அப்ப விட்டு கொடுக்குறீங்க?
ஏன்னா நாங்க பார்த்தா விட்டு கொடுத்து போற புரியுதா? இன்னைக்கு ஒரு பஸ்ல கூட எடுத்துக்க, ஒரு நிறமாச பொம்பளை வயிற்ற தள்ளிக்கிட்டு ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறவன் ஆம்பளை தான் இருப்பேன். ஏதாவது ஒரு பொம்பளை எதிர்க்க இடம் விட்டுருக்கீங்களா? அதுக்கு பாவம் வயிற்ற தள்ளிட்டு வருங்க. இசுங்க பார்த்துட்டு உங்களுக்குள்ளேயே விட்டு கொடுக்க இடம் இல்ல, மனசு இல்ல. நீ என்ன ஆம்பளை பத்தி கவனி பேசுற?
நான் உங்களை கேட்கிறேன் அப்படின்னு பாட்டுக்கு. நாங்க வயிறை வீங்க வச்சுக்கிட்டு பசியில இடம் கேட்கிறேன்.
சரி,
பொம்பளை சுக்கா அப்படின்னு மூஞ்சிய திருப்பிக்கிட்டு நாங்க இருக்கிறேன். எங்க வயிறை வீங்க வச்சது பொம்பளையா ஆம்பளை நீயாடா முண்டை? அப்ப நீ தானே இடம் கொடுக்கணும்.
எதுக்கு?
பொம்பளையா இடம் கொடுப்பாங்க?
யாரு
அடிக்கடி விட்டு கொடுப்பா விட்டு கொடுப்பா. நாங்க விட்டு கொடுத்தனாலத்தே வயிறை வீங்க வச்சு வெளியில தள்ளி உனக்கு தகப்பங்கிற பட்டத்தை நாங்க விட்டு கொடுத்து கொடுக்குறாங்களா?
என்ன தாமரை கிழிச்ச?
அதெல்லாம் வெட்டி புண்ணாக்கு.
சும்மா இருந்தவன ஊருக்குள்ள தப்பா பேச நாங்க தான் உழைக்கிறோம்.
என்ன
நீ 10 மாசம் சுமக்கிறதுக்கு 2 மாசம் நான் முந்திரி பருப்பு பிஸ்தா பருப்பு மாத்தா கீழே திண்டு உருவாக்க வேண்டி.
அது அது என்ன பெத்த தங்கராசா மறுபடியும் என்கிட்ட மாட்டான் பாரு. யானை இழைச்சுச்சுன்னா எலி ஏறி அடிக்குமா இந்த பழமொழி கேள்விப்பட்டீங்களா?
உன்னை ஏறிட்டு அடிக்கத்தான் போற என்ன?
அப்ப உள்ள அப்பச்சிமார்கள் உட்கார்ந்து இருக்காங்களே, மீசையெல்லாம் எத்த தண்டி எத்த தண்டி.
ஆமா, எச்சி ஊதா
அப்ப உள்ள அப்பச்சிமார்கள்லாம் சோளக்கூடு, கம்மங்கூடு, அப்படி இந்த காண பயிறு கீழ பயிறு எல்லாத்தையும் தின்னுபிட்டு 10 ஏக்கரா இருந்தாலும் ஒத்த ஆளா உழுதாங்க. இவன் சொல்றான் பாருங்க, 2 நிமிஷம் உழைக்கிறதுக்கு பாதாம் பருப்பு, பித்தா பருப்பு அதெல்லாம் தின்னுபிட்டு என்ன மசத்துக்கு நீ உழைக்கிற? ஒரு பொண்டாட்டிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி கொடுக்குறியாடா?
எதுக்கு?
இருறா, ஒரு ஆப்பிள் பழம், this is குங்குமப்பூ.
What?
ஒரே ஒரு வாழைப்பழத்தை வாயில தள்ளிவிட்டு இவன் படுத்துற பாடு எங்களை. ஆனா புரோட்டாவுக்கும் மாவு வணையிற மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை பலூன் மாதிரி வீங்க வச்சு அதுக்கு 2 லட்சம் ரூபாய் பிரவேச ஆஸ்பத்திரி நாங்க கொடுத்து எங்க தொடைய பிடிச்சிக்கலவும் எங்க வடைய பிடிச்சிக்கலவும் அதுல படுற சித்திரவதை எங்களுக்கு தான் தெரியும். இவங்க உழைச்சு கிழிக்கிறாங்க, உழைச்சு கிழிக்கிறாங்க.
ஹலோ, இந்த ஆட்டம் ஆடாத ஆடுகளை முண்டை.
வெங்காயம்
இந்த ஆட்டம் உனக்கு எங்க முடிய புரியாது இல்ல. ஆஸ்பத்திரி அவங்க வடையா கட்டுறாங்க, தொடையா கட்டுறாங்க, நாங்களும் அவளை பெற சொன்னா 10 மாசம் சுமக்கிறோம்.
என்ன உழைக்கிறீங்க?
உன்னை யாரு 10 மாசம் சுமக்க சொன்னா? 2 மாசத்துல பிரிக்கி விட்டு போ, 3 மாசத்துல இறக்கி விடு. நாங்களும் அவங்க இழுத்தா போயிருங்க. ஆம்பளை ஓடி ஓடி உழைச்சு நீ குங்கும அப்படியே வளகாப்பட அப்புறம் சிக்கு சிக்கு மாத்தா புரிச்சு நாங்க உழைச்சு உழைச்சு போடணும். நாங்க உழைச்சு உழைச்சு போட்டதான் பகவான் வீட்டுல வாக்காந்துக்கிட்டு காசு எடுப்புக்கு காசு யாரும் ஓத்தா புதுசா கொடுக்குறியா? இதுல பொன்னி அரிசி, உன் கிண்ணி அரிசி, ரேஷன் கடை அரிசி திட்டா உன் இதுல பட்டுக்கிறது எனக்கு ஓத்தா ஈரல். நாங்க அப்படியே நாத்தா வீட்டுல இருக்கிறப்ப சிக்கன் ரைஸ் பிரைட் ரைஸா தும்பா. உண்மைக்கே பார்த்தா கிறுக்கு முட்டை பழைய சோறை குடிச்சுக்கிருப்பா. இங்க புருஷன் கிட்ட விதைச்சு விடுறது, அதுவும் புருஷனை முதலாவது அன்னைக்கு மடியில படுக்க போட்டு கொஞ்சிருது. அத்தான் அத்தான் நீங்க என்ன என்றால் நான் செத்துருவேன் அப்படி நக்கிடுவேன். நக்க மாட்டாப்ல.
நக்குறது உன் வேலைடா.
ஒரு பொம்பளை ஆம்பளை பார்த்து அத்தான்றது பாசம் அல்ல, அம்பிட்டு வேஷம். ஒரு பொம்பளை ஆம்பளை பார்த்து அத்தான்றது என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை ஃபுல்லா நான் புடுங்கத்தான், இந்த காசை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், உன்னை தனி கொடுத்த ஊட்டிக்கிட்டு நான் ஓடத்தான், கடைசியில ஸ்டேஷன்ல போய் நின்னுக்கிட்டு என் புருஷன் தோட்டத்தா என் சங்கிலத்தா என் நோய் எத்தான்.
கடவுளே, காசிநாதா, ஆயிரம் கண்ணுடையாளே, அகிலாண்ட மகேஸ்வரி, பெண்களுக்கு வந்த சோதனை அப்பாது.
சரி.
ஏன் கேட்க முடியும்?
என்ன வசனம் என் தங்கமே, என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. நக்கீரா குற்ற குற்றமே நக்கீரா நக்கி பாடுறா.
நான் நக்க மாட்டேன். என்ன வயிற்றுக்கடி
நீ சொன்னீங்க பொன்னி அரிசி, this is Ponni அரிசி வாங்குற, மோத்தாங்க வீட்டுல ரேஷன் அரிசி தாங்க சாப்பிடுற, முப்பை புருஷன் வீட்டுல இருந்தா கொடுத்து விடுறாங்கன்னு. வேண்டாம் நோனி பையில, அதான் ஓல்மாரி பையில வர்றா.
விளக்கமா
நான் உன்னை கேட்கிறேன், பொன்னி அரிசி இந்த பொம்பளையில படுத்துற பாடு நாசமத்து போறவன் அவன் கையில கட்ட முளைக்க 4 மணிக்கு நோன்றது குரங்கு அப்படியே புறாண்டுன மாதிரி.
உன்னை நோட்டத்தை
பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் குன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் சட்டியில போட்ட அலச அலசுன்னு அலசு.
உன் சட்டியில அலசிட்டாலும்
உனக்கு 40 வகை கூட்டம் உனக்கு பகுமானப்படுத்தி வச்சு உனக்கு முட்டையை வச்சுவான் வாயில தள்ளி பச்சை மாட்டுல கிடந்த பாலை தயிராக்கி தயிரை மோராக்கி மோரை வெண்ணையாக்கி வெண்ணைக்கு பிறந்த வெண்ணெய் உனக்கு சாப்பாடை டிஃபன் பாக்ஸ்ல அடைச்சு ஆவியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்புறம் அங்கிட்டு போய் நாங்க டாட்டா காமிச்சு வேலைக்கு போயிட்டு வாங்க நாங்க சொல்லுவோமா, மூடி முண்டை டாட்டா காமிக்காம அந்த ஓட்டையை பாக்குறதுக்கு யாருக்கிட்டு வந்துடுறது?
ஒத்த வேலை உருப்படியா பாக்குறது இல்ல. இவங்க சொல்றாங்க மூத்தாத்த என் தேனாத்த என் அனாத்த என்ன மத்தத்துக்கு அக்குற, எதுக்குடா அக்குற, திருட்டு கேஸ்ல உள்ள போயிருவேன். அனைத்து நாங்க கொண்டு வரோம்ல, எல்லா சீர்வரிசையும் கொண்டு வரமே, வசதி வாய்ப்போட வரமே.
என்ன கொண்டு வர?
நம்ம கணவர் போற இடத்துல நம்ம கணவர் ரொம்ப பெருமையா பேசணும். அப்படி மிக்சி கொண்டு வரோம், கிரைண்டர் கொண்டு வரோம், வாஷிங் மிஷின் கொண்டு வரோம். எண்ணெயை போட்டு பிரட்டுறதுக்கு எங்க வீட்டுல இருந்து பஞ்சு மெத்த கட்டிலு, முன்னாலையும் பிரட்டுவேன் பின்னாலையும் பிரட்டுவேன்.
உன்னெல்லாம் பரட்டிட்டாங்க.
அனைத்தையும் சகித்து வாழ்றவே. அது பத்தாதாடா தத்திரி மட்டும் உண்டை.
அப்படியே அம்மா திருக்குறளை ஒப்பிச்சு நக்கிட்டாங்க. கட்டளை கொண்டு வரோம், மிச்சம் கொண்டு வரோம், உன்னை போட்டு புரட்டுறதுக்கு கொஞ்சம் மத்த நாங்களாம் முத மிச்சம் கேட்கிறோம். உன் பகுமானமத்துக்கு அம்மி அடிச்சா உன் கை மசர் எடுக்க முண்டு, மோத்தா விட்டது மிச்சம் மசரு. உட்காந்து மாவாட்டம் உன் பெட்டக்ஸ் உன் குண்டி எடுக்க முன்னு கிரைண்டர் மசரு. புருஷர் 300 கொத்தாத நீ தான் கிடந்துட்டு உருள்ற. சரி, இத்தனையும் ஒரு பெண்மகள் கொண்டுகிட்டு வர்ற. ஏன் கொண்டு வர்ற? உங்க அம்மா அப்பா நம்ம மகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்புட்டு சீர்வரிசை கொடுத்து வர்றாங்க. அதெல்லாம் நான் தப்பாவே சொல்ல விரும்பலை. ஆனால் நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், தாம் பெத்த மகன் கஷ்டப்படக்கூடாது இம்புட்டு சீர்வரிசை கொடுத்து விடுறோம் கோத்தான் கொப்பே, நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமையே டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்து விட்டா கொஞ்சம் வாங்க, நாங்க ஆட சொருக ஓரத்தை கொடுப்பேன், நாங்க வேலைக்கு போகணும், உன்னை நக்கணும்.
சபாசா
ஏன்டி ஆம்பளை போல எழுச்சா போயிடா? ஒரு ஆம்பளைய பஸ்ல நிம்மதியா போக முடியுதா? பொம்பளை உட்கார பக்கம் ஃபுல்லா அப்படியே வர்ணிச்சு எழுதிருக்க. பெண்கள் மட்டும் உட்காரவும், மகளிர் பூவையர். ஆம்பளை உட்கார பக்கம்லாம் திரும்பி பாருங்களேன், திருடர்கள் சாப்பிடுறது, எச்சி துப்பாதை, கரம் சிரம் நீட்டாத, நோத்தா மைத்த புடுங்காத கண்டாடி போகல. இவன் ஆம்பளை எவ்வளவு விட்டு கொடுத்து போறான்.
தவறாக பேசாதீங்க மாமா. நீங்க சொன்ன அறிவு கண்ண பெண்கள்லாம் கேட்டுக்கங்கத்தா. இனிமேல நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகும்போது நம்ம ஒரு ஏடிஎம் மிஷினை கொடுத்து விடணும் அப்படின்னு இவர் சொல்றார். ஆனா நான் சொல்றதை கேளுங்க. ஏடிஎம் மிஷின் உனக்கு எதுக்கு கொடுக்கணும்? அந்த தத்திரியம் முடிச்சவன கல்யாணம் பண்ணும் போது உனக்கு பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரமே, படக்குன்னு போட்டுக்கலாம், படக்குன்னு எடுத்துக்கலாம், படக்குன்னு போட்டுக்கலாம், படக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த மிஷின் முக்கியமா உனக்கு இந்த மிஷின் முக்கியமான? ஏண்டா தத்திரியம் முடிச்சவனே, வாடா இழுச்சா புண்ணாக்கு.
இருடி, நான் விட்டு கொடுத்து போறேன், விட்டு கொடுத்து போறேன்னு பேசுறீங்க.
பேச தெரியாத வந்த பேச தங்கராஜு
இரு மேடம், நான் விட்டு கொடுத்து போறேன், பெண்கள் தான் விட்டு கொடுத்து போறேன். பெருமையா பொறுமைசாலி சொன்னீங்க. நான் உனக்கு தலைவணங்குறேன் மிஸ்டர் ராதா செல்வி. உன் பெண் வர்க்கம் தானே, உம்பிட்டு உன் பெண் வர்க்கம் தானே. நான் கேட்கிறேன், இந்த பெண் வர்க்கத்துல புள்ள என்ன சைட்ல கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அங்கிட்டு பேசுறது தான் இங்க கேட்குது.
சவுண்டு போடாதீங்க
கொஞ்சம் அந்த ஓரத்துல கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
சொல்லுங்க.
இப்ப புள்ள பெண் வர்க்கம் பெண் வர்க்கம்னு சொல்றீங்க.
ஆமா,
உன் பெண் வர்க்கம் அம்பிட்டு பேர் உட்காந்துருக்காங்க. எங்க நீங்க விட்டு கொடுத்து போற பொம்பளைங்க, இங்க இருக்கிற உன் பெண் வர்க்கத்துல எத்தனை பெண்கள் உன் மாமியாரோட உட்காந்து நாடகம் பாக்குற? கை தூக்கு பார்ப்போம்.
என்ன தப்படி உட்காந்து நாடம் ஒரு ஆள் இல்லையா?
யாரு? அதுவே மாமியார் தான் தூக்குது.
புடி புடி கையா ஆரம்பிச்சா அப்புறம் நம்மளை கேவலப்படுத்த தான் செய்வேன்.
யாரு உட்காந்து நாடகம் பாக்குறா?
யாரும் பாக்குறாங்க ஒத்துக்கிறேன்.
தூங்குறாங்கன்றியா? ஆ நீங்க மூணா நாளா வரட்டி விட்டு போக இருக்கு.
என்ன அண்ணே தங்கராஜனே, என் வர்க்கத்தை கேட்டீங்களே, யாரு உன் பெண் வர்க்கம் மாமியாவோட உட்கார்ந்து நாடகம் பாக்குற?
சிரிச்சுக்க. ஆமா ஆமா, வருவிக்க தூக்கல.
யாரும் இல்ல. தூக்கல. உன் வர்க்கம் எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க?
ஆமா கேளு, கேட்டு பாரு.
அத்தனை பேரும் நாங்க யாருமே வப்பாட்டியே வச்சுக்காம பொண்டாட்டியோட மட்டும்தான் வாழ்றோம். உன் வர்க்கத்தை கை தூக்க சொல்றா பாப்போம்.
தூக்கு தூக்கு தூக்கு. ஆசைப்பட்டு போட்டு தூக்கியா சொட்ட
அப்ப
தாங்களது என்ன மயத்துக்கிட்டு ஏறி இருந்தா சொல்லிட்டு
அப்ப ஏன்னா காவாசி பேர் நம்ம முக்காவாசி பேர் வப்பாட்டியோட தான் வாழ்றாங்களா?
யாரு அப்படி பேசாத.
அப்ப பொண்டாட்டியோட யாருமே வாழலையா?
நான் அப்ப ஆமா சிங்க, நாங்க வப்பாட்டி வச்சுக்கிறது எதுக்கு?
எதுக்குடா வப்பாட்டிக்கு பொண்டாட்டிக்குள்ள வித்தியாசம் என்ன நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல?
ட்ரைனிங் எடுத்துக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது. இங்க பாருங்க, ஒரு விஷயம் தெரியுங்களா?
என்ன சொல்லுங்க.
இந்த உலகத்துல ஒரு ஆணு பெண்ணு சமந்த, அதுக்காக யாரும் தரந்தாழ்த்தி பேச கிடையாது.
நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. இப்ப தங்கராஜ் ஆவி ஒரு மேடையில ஜொலிப்பா நிக்கிறீங்கன்னா யாரு காரணம்?
சரி, யாரு காரணம்?
உங்களுடைய பெத்த தாய் தான். அதே மாதிரி ராதா செல்வி ஆவி ஒரு மேடையில நிக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா?
சரி,
என்னுடைய தாய் தான். இத்தனை தலைகள் உட்கார்ந்து இருக்க காரணம் யார் தெரியுமா?
யாரு?
தன்னுடைய தாய் தான்.
ஆஹா,
கருவை சுமக்கும் சக்தியும் பால் கொடுக்கிற புத்தியும் 7-7 ஜென்மத்துக்கும் பெண்கள் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
அடையப்பா.
ஒன்னால ஒத்தது புடுங்க முடியாது.
ஏமா பெண்கள் உட்கார்ந்துருக்கு, பெண்கள் தான் காரணம்.
சரியா?
என்னை பெத்ததும் பெண்கள் தான் காரணம். என் கூட பிறந்தது ஒரு பெண்ணு தான் காரணம். இங்க இருக்க தலையில உருவாக்குறது ஒரு பெண்ணு தான் காரணம். அப்ப என்ன நக்குறதுக்கா போனேன்? ஆம்பளைன்னு ஒருத்தர் இல்லாம என்ன செஞ்ச? ஒரு மாதிரி நினைக்கிறா.
மரணம்.
இங்க பாரு, அதுக்காக நான் சும்மா இருப்பேன் நினைக்காத.
ஏய், இடத்த காலி பண்ற, இடத்த காலி பண்ணுங்க.
நான் என்ன வேணாலும் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்க, நான் பண்ணுவேங்க, நான் பேசுவேங்க.
காரியம் பண்ணுவா, வா பேசி பாப்போம். என்ன நீ மோதி கிழிச்சு கேப்ப நட்டு போடுவ.
நீ என்ன புடிச்சு புடிங்கிட்டு போற?
காட்டி கண்ணமா அவரு.
இந்த பேச தெரியாத டான்ஸ்கார பிள்ளை வருது பத்தியா?
சரி, ஆடாடா
அவங்கள்ட்ட வச்சுக்கணும் உன் ஓட்டெல்லாம். நான் பெரிய ஓட்டெல்லாம் பாக்குறவ, உன் ஓட்டெல்லாம் எனக்கு வெத்து ஓட்டு மாதிரி.
இங்க நானும் உன்ட்ட சொல்லிக்கிறேன்,
முன்னால ஓட்டி பின்னால ஓட்டி சைடுல ஓட்டுறவ நானு.
நீ இந்த ஈன்றதுக்கெல்லாம் தலையாட்டுற பப்புனை வேணா ஆடிக்கிருப்ப.
உன் நிப்பாட்டிக்கு இருக்காத, உனக்கு போடுற பட்டம் உன் சோளம் குருணி தெரிச்சு போயிடும் வச்சுக்க.
நீ மத்த ஆட்ட மாதிரி நீ ஈன்றதுக்கெல்லாம் ஈ போடுற பப்புனா பாத்துக்கிட்டு தெரியும்.
பாப்பமா
நீ என்கிட்ட மோதல் வச்சுக்க, நான் ஓரளவுக்கு டீசெண்டா போயிட்டே இருப்பேன். ஆனா இறங்குன்னு வச்சுக்க, சாக்கடை விட கேவலமா போய்க்கிருப்பேன். வாயை கட்டுப்படுத்திக்கிருக்கேன். புரியுதா?
தங்கராஜ், நான் சொல்றது கேளு.
என்னங்க?
உங்களுக்கு எனக்கு வாக்கியம் வரப்பு சண்டை கிடையாது.
சரி,
போற மேடை பூரா இதுதான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனா நான் வந்திருக்கக்கூடிய மேடையில என்கிட்ட இந்த கெட்ட கெட்ட வார்த்தை யூஸ் பண்றது, அசிங்கமா பண்றது, இந்த ஆக்குவேட இந்த கட்டி பிடிக்கிறது, கட்டியை பிடிக்கிறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியா?
அப்படியா?
நம்ம ரொம்ப ரொம்ப டிசிப்ளின்.
ஆமா, நீ செய்யதோட இவ்வளவு ஒரு தற்கொலை முடிச்ச முட்டை எல்லாத்தையும் பேசப்பட்டு எனக்கு பிடிக்காது, பிடிக்காது. வேணா பெட்ரோல் வாங்கி வேணா ஊத்துற மனம் பிடிக்கலாம் பாப்போம்.
செய்வோமா? பாப்போமா?
நான் செய்வான், செய்யத்தானே வந்திருக்கோம்.
ஓ தொகுதியை ஒதுக்குட பாப்போம்ல.
யாருங்க திறமைக்கு மக்களோட ஆதரவு வெகுமதி, புரியுதா?
ஆஹா
நீங்க செய்யுங்க, உங்ககிட்ட என்ன மைய இருக்கு நான் பாக்குறேன். திறமை திறமை திறமை.
திறமை
வாங்க திறமையை பார்த்துருவோம். இங்க என்ன தகத்துருவீங்க பாப்போமா?
மாடு என்னமோ வேலை பார்க்க தெரியுது. பாப்பமா மாமா என்ன நினைச்சிருக்க, நம்ம விட்டு கொடுத்து போகவே கூடாது. பாப்பமா எடிங்க மேலும் அடிங்க தாளும் இனிதான் நாடக ஆரம்பம்.
எடுங்க மேலும் அடிங்க தாளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம்.
எங்க மேலும் அடிங்க தாளும் இனிதான் நாடக ஆரம்பம். காதுல பாட்டம் காதுல போடு கேட்டாதாண்டா உருப்படு நாடு, நாடு முன்னேற பாடுபடு, நாடு முன்னேற பாடுபடு.
எடுங்க மேலும் அடிங்க தாளம்.
ஏ மதனு, 2 லட்சம் ரூபாய் சீட்டு உனக்கு தாண்டா விழுந்திருக்கு.
என்ன மாப்பிள? எனக்கு அக்கா முறை சீட்டு.
அப்படியா? ஆஹா, பாத்துக்கிருவா. அல்லா கட்ட சாந்தி உன்னை போல நான் ஏந்தி.
என்னடாச்சு?
ஏ ராமதாஸ் மாமா, தலகாணிய வச்சு மூச்சு அமுக்குறாயா. ஐயோ, பாதி மேக்கப் அதுல போயிருச்சு. மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்குது ரெண்டு மாங்கா.
வாங்க வாங்க வாங்க.
அப்படியா? ஸ்ப்ரே வச்சிருக்கேன் அப்புறமா. ஐயோ முருகா, தனித்தனியா சோலோ சோலோ பர்ஃபார்மன்ஸ். ஓகே, பங்காளி வேற மைண்டை மாத்தி விட்டாப்ல. ஆமா, அதனால என்ன பார்த்தீங்கன்னா, காத்து மேல காத்து கீழே காத்து காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை வேண்டுமா. பச்சைக்கல்ல வந்த பிரியாணி பச்சை கலக்கிற மரியாணி வச்சாங்க லைஃப் ஸ்டைலுமா.
காத்து மேல காத்தடிக்குது.
ஓட்ட வண்டி ஓட்டுறமாமா,
மாட்டிக்கிட்டா
ஓட்ட வண்டி பாடு
ஒக்குடுறேன், உன் ஓட்ட வண்டியை ஒக்குடுறேன் வா.
வேகம். அதுதான் ஓட்ட வண்டி ஓட்டுறமாமா மாட்டிக்கிட்ட ராமகிராமா.
மாமா மாட்டிக்கிட்டா
கட்ட வண்டி கட்ட வண்டி கலகாணி கலந்த வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி ஓட்ட வண்டி ஓட்டுறமாமா மாட்டிக்கிட்ட ராமகிராமா.
மாட்டிக்கிட்டா ராமகிராமா. கிட்ட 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 தாத்தா. கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலந்த வண்டி. உள்ள என்ன பஞ்சர் ஓட்டி இருக்கல.
போடு போட்ட சட்டை. நான் உன்னைய பார்த்துட்டேன். யாரும் வாயால உழக்கிற ஆத்தி பல்லாங்குழி ஆட்ட வாத்தி.
அடிமயிலாங்குடி அடவாடி
குத்தடி குத்தடி சைல
அடி குத்தடி குத்தடி சைலக்கா
குனிஞ்சு குத்தடி சைலண்டா.
குத்தடி குத்தடி ஜெயிலக்கா. ஏன்
அவர் மாதிரி நம்ம பாடக்கூடாது, நான் வேற மாதிரி பாடுவேன், நீ அதே மாதிரி ஆன்னு சொல்லுவியா?
நீ ஆண்டான விடுறேன்.
இது ராத்திரி நேரம்
அம்மம்மா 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 அம்மம்மா
ஏ தூக்கத்தை காணும்.
எம்மம்மா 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 எம்மம்மா
என்னங்க என்ன பண்ணுங்க, என்னங்க வாங்க தள்ளுங்க, இது ராத்திரி நேரம். ஏன் தூக்கத்தை காணோம்?
என்னாச்சுடா?
ஏய், டவுசர் தெரியுது முண்டை. நான் தூக்க செருப்பிட்டேன்.
விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
நீ விட மாட்டேன்னு தெரியும்.
இது அட முண்டை மொட்டை.
என்ன செய்யற? மூட்டு பிரிஞ்சிருச்சா?
இது ராத்திரி நேரம்.
ராத்திரி நேரம் கோவிந்தா கோவிந்தா.